லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் Srinivasa. பார்த்தீங்கன்னா நம்மளோட சைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏழு அடி மட்டும் வந்துருச்சு. ஃபுல்லாக அடுத்தது லேப்ட் அடிக்கிற ஒர்க்கு தான் இருக்குது. ஃபுல்லாக நம்ம இந்த வீடு ஃபுல்லாக எப்படி பண்ணியிருக்கோன்றது நம்ம அந்த வீடியோ வழியில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே ஃபுல்லாக நம்ம ஷேர்வால் மெத்தடில் கட்டுறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கன்சல்ட்டிங் தான். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லா ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே காங்கிரீட்லேயே தான் வச்சு பண்ணி கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஒரு புரிதல் கிடைக்கும். ஏன்னா ஏன் நம்ம ஃபுல்லாக சாக்கு போட்டு வச்சுருக்கோன்னா க்யூரிங்க்கு அவசரம் நம்ம சாக்கு போட்டு இது பண்ணியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வாங்க உள்ளுக்குள்ளே எப்படி மெயின் நிலகால் வச்சுருக்கோம், எப்படி எல்லா நிலகால் வச்சுருக்கோன்றது ஃபுல்லாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட் அவுட் தான். இது இது பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த சைட்டு தான். இந்த இதனுடைய சைட்டு தெற்க பார்த்த சைட்டு. இந்த இது பார்த்தீங்கன்னா மெயின் நிலகால் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரீட்டில் தான் வச்சு ஊற்றிருக்கோம். ஏன்னா இப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அடுத்தடுத்து இன்னும் பெஸ்ட்டாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகள் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் பண்ணி இன்றைக்கி தெளிவாக பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் நிலகாலெல்லாம் ஒரு சின்ன ஒரு இது கூட இருக்காது, நல்லா பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வாங்க இன்னும் கொஞ்சம் உள்ள அடுத்தது பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன வராண்டா மாதிரி. ஏன்னு கேட்டிங்கன்னா இது தெற்க பார்த்த சைட்டுன்றதுனால நம்ம அக்னி முள்ளில் தான் நம்ம கிச்சன் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வாயு முள்ளில் கூட கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அக்னி முள்ளில் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இது கிச்சனும் இதுவும் பார்த்தீங்கன்னா வாங்க அதையும் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் இது ஃபுல்லாக கிச்சனு. இன்னும் நம்ம மேடை அடிக்கக்கூடிய ஒர்க்கெல்லாம் இருக்குங்க. அதே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜன்னலும் இந்த மாதிரி தான் எல்லாமே ஃபிக்ஸடாக உள்ளே காங்கிரீட்லேயே உங்களுக்கு தெளிவாக பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே ஒயரிங் பாக்ஸாக இருக்கட்டும், இந்த ஒயரிங் பாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே தெளிவாக உங்களுக்கு ஃபிக்ஸடாக காங்கிரீட்லேயே உள்ளுக்குள்ளேயே வச்சு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சி கிரைண்டருக்காக இருக்கட்டும், கரண்ட் அடுப்பாக இருக்கட்டும், ஹெச்எஸ் பேனுக்கு மேலே அதாக இருக்கட்டும், நம்ம லைட்டு பாயிண்ட்டு சுவிட்சு எல்லாமே எல்லாமே ஃப ஃபஸ்ட்லேயே ஒரு பிளானிங்கில் தெளிவாக நம்ம உங்களுக்கு பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா எம்சி பாக்ஸாக இருக்கட்டும், டிவிக்கான ப்ரிப்பர்ஸ் இதில் இப்போ கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் நம்ம சோபா அந்த மாதிரி போட்டு நம்ம ஒரு டிவியை பார்க்குறதுனால தெளிவாக பார்த்துக்க முடியும். வால் ஒர்க்கை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே உட்லேயே தான் வச்சு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இதே சைடில் பக்கோடம் பார்க்குறது அந்த எந்த ஒர்க்குமே வராது. ஏன்னா கீழே மட்டும் நம்ம கொஞ்சம் டச்சப் வேலை நம்ம ஃபைனலாக பண்ணணும். ஏன்னா நம்ம லாட் அடிக்கும்போது பால் கிலோ இருந்தாலும் இதை நம்ம இது பண்ணி ஒரு ஒரு லெவல் பண்ணி கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா நம்ம சைடு ஒர்க்கெல்லாம் எதுவுமே பண்ணுற மாதிரி பக்கோடம் பார்க்குற மாதிரி வராது. எல்லாமே தெளிவாக பர்ஃபெக்டாக பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஜன்னலை பார்த்தா கூட தெரியும், தெளிவாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருப்போம்.
பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உள் நீங்கள் இந்த ஜன்னலை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கிளாம்பு பார்த்தீங்கன்னா ஆறு கிளாம்பு அடிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த அந்த கிளாம்பு உள்ளுக்குள்ளே இருக்குது, அது இல்லாத நாலு சைடு அந்த காது இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லாமே உள்ள காங்கிரீட்லேயே ஃபிக்ஸடுன்றதுனால நீங்கள் ஜன்னல் எந்த சூழல்லையும் பிடிச்சி இழுத்தாலும் சரிங்க, மேலே ஏறினாலும் ஒன்றுமே ஒரு சின்ன ஒரு பாதிப்பு கூட வராது. உங்களுக்கு பெண்ட் ஆகும், வளையும் அப்படின்றது. ஏன்னா காங்கிரீட் ஒரு நூல் கூட மிஸ் ஆக கூடவே கூடாது. நார்மலாக பண்ணுற இதில் வந்து நம்ம பிரிக்க வச்சு அதை பண்ணுறதுல கூட கொஞ்சம் லூஸு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு சின்ன ஒரு நூல் சேக்கு கூட வராது, தெளிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வாங்க நம்ம பெட்ரூம் எப்படி இருக்குன்றது அதையும் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இது சாமி ரூம்பு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் வீட்டில் இது ஒரு சாமி ரூம்பு தான். ஏன்னா பாத்ரூம் வந்து கிராமப்புறன்றதுனால அவங்க அவுட்டர்லேயே வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, உள்ளுக்குள்ளே அட்டாச் வேணான்ட்டாங்க. அதனால் இதை நம்ம என்ன பண்ணிட்டோம், சாமி ரூமாக மாற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சாமி ரூமும் அதே மாதிரி தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாம் ஆர்சிசிலே தான், நிலகாலாக இருக்கட்டும், ஜன்னலாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ஒரு சூழல்லையும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது வராது. இதில் என்னென்னா பூச்சி வேலைன்றதும் ஒன்றும் இல்லைன்றதுனால நமக்கு நிறைய ஷேவிங்கும் ஆகும், கண்டிப்பாக அதுதான் உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இது இதுவும் பார்த்தீங்கன்னா நிலகாலெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரீட்லேயே தான் வச்சுருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஒரு புரிதல். பார்த்தீங்கன்னா இது ஜன்னல் தெளிவாக கொடுத்துருக்கோம். இந்த இடம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இன்னும் வீடு ஃபினிஷிங் ஆகும்போது இதில் கபோர்டாக இருக்கட்டும், செ செல்ஃபாக இருக்கட்டும், எல்லாம் கட்டி தெளிவாக பார்க்கும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக தெரியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒயரிங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஃபஷனில் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கோம். எல்லாம் எந்த ஒரு சின்ன ஒரு இது கூட வராது. ஏன்னா நாளைக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது, நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும். எல்லாமே பைப்பு கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு இன்ச் பைப்பு தான் கொடுத்து நாம் தெளிவாக பண்ணி கொடுத்துருக்கோம். நாளைக்கே ஃப்யூச்சரில் ஏதோ ஒன்றுனாலும் நீங்கள் திரும்ப அந்த ஒயரே இதானாலும் திரும்ப நீங்கள் வேறு ஒரு புது ஒயராக கூட நீங்கள் அதிலேயே ஸ்ப்ரிங் விட்டு இழுத்துக்க முடியும். அந்த அந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க இதையும் பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜன்னலாக இருக்கட்டும் அல்லது உங்களுக்கு நிலகாலாக இருக்கட்டும், எல்லாமே காங்கிரீட்லேயே தான் ஃபிக்ஸட் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஃபுல்லாக ஏழு அடி மட்டும் முடிஞ்சிருச்சு. ஆனால் இதுக்கு தெளிவாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நல்ல க்யூரிங் கொடுத்துருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுதான் ஸ்ட்ரென்த்து. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம கொஞ்சம் இதுனாலும் கொஞ்சம் இந்த மாதிரி தெளிவாக நம்ம க்யூரிங் கொடுக்குறதுனால இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், நல்லா தெளிவாக இருக்கும் உங்களுக்கு காங்கிரீட். அதே மாதிரி எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி அவுட்டரில் உள்ளுக்குள்ளே அந்த ஓதன்றது ஒரு துளி ஒரு பர்சன்டேஜ் கூட வராது. ஏன்னா அதை வேணால் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட உத்தரவாதம் கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம இதுலேயே நம்ம கிட்டத்தட்ட எவ்வளோ நிறைய வீடு பண்ணியாச்சு கிட்டத்தட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் உள்ள அனுபவங்கள்லாம் நம்ம நிறைய இதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால தான் இது எல்லா யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ் ஆகணும்னு சொல்லி நம்ம பதிவுகள் நிறைய கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் ஃப்ரண்டேஜ் ஏரியா. பார்த்தீங்கன்னா இதான் அவுட்டர் லைன். நம்ம அவுட்டர் லைனாக எப்படி இருக்குன்றது ஃபுல்லாக இப்போ பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய நண்பர்களை ஃபஸ்ட்டு வீடியோ கொடுக்கலான்னு நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருந்தாங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணியும் பேசியிருந்தாங்க. ஏன்னா நம்ம த மன்னிக்கணும், ஏன்னா நமக்கு ஒரு ரெண்டு சைட் போகிறதுனால நிறைய வேலை நம்ம நம்ம ஆளை நம்ம ஒரு ஆளை நின்று இது பண்ணுறதுனால நிறைய நம்ம இந்த கால்குலேஷனாக இருக்கட்டும் எல்லாமே நம்மளாக இருந்து பார்க்குறதுனால கொஞ்சம் வீடியோ வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. கண்டிப்பாக மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் அடுத்தடுத்து வீடியோக்கள் கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நம்ம இன்னும் நம்மளோட தெரிஞ்ச விஷயங்கள் நிறைய பேர்த்துக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். தாராளமாக உங்களுக்கு யாராச்சும் விருப்பப்பட்டால் கூட தாராளமாக உங்களுக்கு உங்களுக்கு யாராச்சும் இந்த மெத்தடை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். வாங்க அவுட்ரு எப்படி இருக்குன்றது அதையும் பார்க்கலாம் வாங்க. தெரியும் ஃபினிஷிங்கு பார்த்தீங்கன்னா சைடில் இது ஃபினிஷிங்கே தெரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் பக்காவாக ஃபினிஷிங் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். நாளைக்கு இப்போ இதில் வந்து படி வரும், அது நான் மேற்கொண்டு வர வீடியோக்களில் கண்டிப்பாக எப்படி பண்ணுறோம் என்னன்றது அதுவும் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீட்டராக இருக்கட்டும் எல்லாமே இங்கே தான் நம்ம கொடுத்துருக்கோம் படி அடியில். அது உங்களுக்கு லாஸ்ட்டாக இன்னும் மேற்கொண்டு வர வீடியோக்குள்ளே எப்படின்றது தெளிவாக உங்களுக்கு தெளிவு பண்ணி கொடுத்துருப்போம் கொடுக்குறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஜன்னலாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். ஏன்னா ஃபிக்ஸடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், சைடு பக்கோடமாக இருக்கட்டும் எதுவுமே இருக்காது, தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நம் நம்ம அடி இது மட்டும் தான் டச்சப் பண்ணுற மாதிரி வருமே தவிர மற்றபடி எதுவும் வராது. பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க நம்ம பேக்கில் எப்படி இருக்குன்றது பார்க்கப்போம். பேக்கில் பார்த்தாலும் உங்களே உங்களுக்கு தெரியும். அந்த ஏன்னா இந்த மற்ற கட்டுமானத்தில் பார்த்தீங்கன்னா வாலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கம்பின்றது கம்பி அதை கொடுக்குற அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சில் லெவலில் கொடுப்பாங்க. அந்த ஜன்னலுக்கு கீழே அந்த சில் லெவலில் ஒரு க கம்பி கொடுப்பாங்க. அதை விட்டால் லேப்டில் தான் கொடுப்பாங்க, ஏழு அடி மட்டத்தில் கீழே பெல்ட்டு வந்துடும். ஏன்னா அதே போல் இது வந்து எப்படின்னு கேட்டீங்க கேட்டிங்கன்னா உங்களுக்கு வசதிக்கு ஏற்ப ஒரு அடிக்கு ஒரு கம்பியும் போடலாம், பத்து இன்ச்சுக்கு ஒரு கம்பியும் போடலாம். ஏன்னா நமக்கு கம்பி இப்படியும் கிடைக்கும், இப்படியும் கம்பி வரும். ஏன்னா அதனால் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று எதுவுமே விட்டு கொடுக்காது. எல்லா பில்லருமே ஒரு கோர்வையாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது பார்க்காதவங்களுக்கு இது இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறோம். ஏன்னா இந்த ஆர்சிசி நம்ம காங்கிரீட் முறையில் நம்ம இந்த அளவுக்கு நம்ம தெளிவாக நம்ம பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோன்னா நிறைய பேர்த்துக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய முயற்சிகள் பண்ணி நம்மளோட சேனலில் நம்ம பதிவிட்டுன்னு இருக்கோம். ஆஷா எஸ் டூன்னு, ஆஷா அபி, ஆஷா எஸ்ன்னு நம்ம நம்ம இந்த மாதிரி நம்ம பதிவிட்டுன்னு இருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வகையில் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் அவுட்ரு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பக்காவாக உங்களுக்கு இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபினிஷிங் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக நம்ம க்யூரிங்கும் தெளிவாக நம்ம கொடுத்துருக்கோம். தெளிவாக நம்ம ஒவ்வொரு ஒர்க்கும் தெளிவாக பண்ணி தெளிவாக அவங்களுக்கு சாவி கொடுக்குற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது டோட்டல் கான்ட்ராக்ட் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தெரியும். இது மேற்கொண்டு வர வீடியோக்கள்லாம் எப்படி இருக்குன்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கண்டிப்பாக நம்ம கொடுக்குறோம். ஃபுல்லாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த வீடியோ கமெண்ட் பண்ணிடுங்க.